அனைவருக்கும் வணக்கம். குழந்தைங்கிட்ட நீங்கள் என்ன வேலைக்கு போகிறீங்கன்னு கேட்டாவே மேக்ஸிமம் டாக்டர், டீச்சர், இல்லைனா என்ஜினியர், இந்த மாதிரி லிமிட்டெட் jobs தான் சொல்லுவாங்க. ஆனால் உலகத்தில் இத்தனை வேலை இருக்கா அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட வேலைகள் இருக்குது. அதில் ரொம்ப முக்கியமாக நம்ம டெய்லியுமே பார்க்குற ஒரு ஐம்பது தொழில்கள் பற்றி தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் விஷயம் டாக்டர். டாக்டர்னால் நம்மளுக்கு தெரியும் மருத்துவர், பொறியாளர்னா என்ஜினியர், ஆசிரியருக்கு டீச்சர், வழக்கறிஞருக்கு லாயர், செவிலியர் நர்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், அறிவியல் நிபுணருக்கு சயின்டிஸ்ட், காவல் அதிகாரி போலீஸ் ஆஃபீஸர், விவசாயி ஃபார்மர், விமானி பைலட், சிப்பாய் சோல்ஜர், சமையல்காரர் செஃப், நடிகர் ஆக்டர், நடிகை ஆக்ட்ரஸ், பத்திரிகையாளர் ஜேர்னலிஸ்ட், கலைஞர் ஆர்டிஸ்ட், டிரைவர் ஓட்டுநர் வந்து டிரைவர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். கட்டிட வடிவமைப்பாளர் ஆர்கிடெக்ட். இப்போ தான் இது அதிகமாக ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கிற ஒரு ப்ரொஃபஷனாக இருக்குது ஆர்கிடெக்ட். வங்கியாளர் பேங்கர், மின் பொறியாளர் எலக்ட்ரீசியன், குழாய் பழுது பார்ப்பவர் வந்து பிளம்பர் அப்படின்னுவோம், தச்சன் கார்பெண்டர், இயந்திர தொழிலாளர் மெக்கானிக், அறிவியலாளர் சயின்டிஸ்ட், மென்பொருள் பொறியாளர் சாஃப்ட்வேர் என்ஜினியர், கணக்காளர் அக்கவுண்டன்ட், தையல்காரர் டெய்லர், முடிவெட்டுபவர் ஹேர் ட்ரெஸ்ஸர், புகைப்படக் கலைஞர் ஃபோட்டோகிராஃபர், முடி வெட்டுபவர் பார்பர், விஞ்ஞானி சயின்டிஸ்ட், ஓவியர் பெயிண்டர், நூலகர் லைப்ரரியன், பல் மருத்துவர் டென்டிஸ்ட், விலங்குகள் மருத்துவர் வெட்டினேரியன், நீதிபதி ஜட்ஜ், எழுத்தர் கிளர்க், மீனவர் ஃபிஷர்மேன், அஞ்சலாளர் போஸ்ட்மேன், தொழிலதிபர் பிஸ்னஸ்மேன், தீயணைப்பாளர் ஃபயர் ஃபைட்டர், காவலர் வாட்ச்மேன், பேராசிரியர் ப்ரொஃபஸர், விண்வெளி வீரர் ஆஸ்ட்ரானட், விமானி பைலட், நெசவாளர் வீவர், கம்மாளருக்கு பிளாக்ஸ்மித், பொற்கொள்ளர் கோல்ட்ஸ்மித். பிளாக்ஸ்மித்துக்கும் கோல்ட்ஸ்மித்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். தையல்காரர் டெய்லர், கடைக்காரர் ஷாப்கீப்பர், பாடகர் சிங்கர். Professions எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய Professions அது லட்சக்கணக்கில் போயிட்டுருக்கும். இவங்க எல்லாத்தையுமே நம்ம டெய்லியுமே கம் அக்ராஸ் பண்ணுறதுனால முக்கியமான ஒரு ஐம்பது Professions மட்டும்தான் கொடுத்துருக்கோம். இதில் உங்களுக்கு எந்த ப்ரொஃபஷன் போக ஆசைப்பட்றீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.